இந்த வீடியோவில் ஆதிர்ஷியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். Hi guys, welcome to our channel. மார்னிங்கே கிளம்பி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். இதுதான் எங்களுடைய ஃபேமிலி அவுட்ஃபிட். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி நானே கஸ்டமைஸ் பண்ணது.
அப்படி இல்ல, அப்படி
இவன் கீழே
இப்படியே சரிச்செடு.
வா நீ.
இப்படியா?
இல்ல இல்ல, நீ இன்னும் பின்னால பையன்.
அடி பின்னாடி போ.
அப்படியே எங்க ஃபுல் சைஸ் தர்ற மாதிரி.
நீ கொஞ்சம் இப்படி திரும்பு. அங்க திரும்பி ஜெனேஷை பார்த்து கட்டி பிடிச்சி இங்க திரும்பிடி. ஆ,
ஆத்திரப்படுறவ. பாய் சொல்லு.
டாட்டா பாய்.
பாய் டாடா.
வீட்டில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணலையா அப்படின்னா ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம், அதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
அதை தாண்டி கொஞ்சம் போகணும்.
பாய் சொல்லு, வா.
வித்தியாசம் அந்த பக்கம் சொர்ணமாலை அந்த வழியில போற வழியில, ஆமா, கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு.
பாய் பாய் பாய். டிராவல்ல ஸ்நாக்ஸ், பேரிச்சம்பழம்.
நாங்கள் எல்லாரும் கிளம்பி எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆதிஸ்ரீயோட பிறந்த நாளில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் ஒரு ஹோமுக்கு போயிருந்தோம். மற்றவங்க கூட இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நம்ம ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளாக போயிட்டு ஹெல்ப் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அண்ணாமலையானே, உண்ணாமலையானே, அருணாச்சலேஸ்வரா, அபித குஜாம்பாளே, எல்லாம் வல்ல பரம்பொருளே, ஆண்டாளே, பெருமாளே, பார்வதி பரமேஸ்வரா, இன்று ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடும் பேபி ஆதிஸ்ரீ அவர்கள் மேலும் மேலும் குருவர்களுக்கும் திருவருளுக்கும் பாத்திரமாகி மாதர் தேவோபவா, பித்ரு தேவோபவா, குரு தேவோபவா, தேவ தேவோபவா என்று மேலும் மேலும் நல்ல குழந்தையாக, புத்திசாலியாக, பரிபூர்ண ஆரோக்கியத்துடன், சௌக்கியத்துடன், சந்தோஷத்துடன், செல்வச் செழிப்புடன், சீரும் சிறப்புமாக, ரெட்டிப்பு மகிழ்ச்சியுடன் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று இன்புற்று சேமத்துடன் சுபிட்சத்துடன் சௌக்கியத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
ஏன் நம்ம இன்றைக்கி தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நம்ம ஏதாவது ஒரு பர்த்டேயோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ கொஞ்சமாவது நம்ம பணம் செலவு பண்ணுவோம். அதில் கொஞ்சம் இந்த மாதிரி ஹோமுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நம்மளும் மன நிறைவாக இருப்போம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த நாளில் வந்து ஆதிஸ்ரீக்கும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஸ்பெஷல் சாப்பாடு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்கோம். நம்ம இந்த மாதிரி சாப்பாடுலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்க எல்லாருமே அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க குழந்தைங்களுக்கு பெரிய பெரிய பர்த்டேவாக எடுத்தாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் அதை சிம்பிளாக பர்த்டே எடுத்து அப்புறம் ஹோம்லலாம் போயிட்டு சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. எனக்கு அதுலேருந்து ஓகே நம்மளும் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் செய்யலாம் அப்படி சொல்லிட்டு அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி தான் நானும் வந்து அந்த நல்ல விஷயத்த பண்ணியிருக்கேன். நமக்கு தோணி செஞ்சால் மட்டும்தான் அது நல்ல விஷயம் கிடையாது. மற்றவங்கள பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி நம்ம செஞ்சால் கூட அது நல்ல விஷயம்தான்.
ஞான வைராக்கிய சித்தார்த்தம் பார்வதி மாதாஜ பார்வதி தேவி.
திருவண்ணாமலையை சுற்றி நிறைய ஹோமெல்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு முதியவர்கள் இருக்காங்க, ஆதரவற்ற குழந்தைங்கள் இருக்காங்க, அப்புறமேட்டு ஸ்பெஷல் சைல்டு அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் இருக்க இந்த இடத்துல மொத்தமாக 30 பேர் மேலே இருக்காங்க. அதில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு சாப்பாடு நம்மளே ஊட்டுறது மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுவாங்களாம். சாப்பாடு பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்குமே ரொம்பவே மனநிறைவாக இருந்துச்சு. நாங்களும் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கிளம்புனோம்.
கண்ணா செல்லம் ஆதிஸ்ரீ அழகி அழகி பாய் சொல்லு. ஆயாக்கு பாய் சொல்லு. பாட்டி பாய் சொல்லு. பாட்டி பாய் சொல்லு.
எல்லாரும் ஃபேஸ்லேயும் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
உண்மையை சொல்லப்போனால் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். வாங்கும்போது அவ்வளோ ஆமாம், கையெல்லாம் கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு வந்துட்டு அது சின்ன பொருள் தான் நமக்கு, ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இவ்வளவு நிறைய இருக்கும்.
நீயும் உன் பிள்ளைக்கு வந்துட்டு எதுக்காக கொடு.
கண்டிப்பா.
நம்ம அங்கே சாப்பாடுக்கு ஆர்டர் கொடுத்தா மட்டும் போதும், அவங்களே வந்துட்டு சாப்பாடெல்லாம் இது ரெடி பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம போயிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு அப்புறம் வந்தால் போதும்.
அவசர அவசரமாக கிளம்பி மன நிறைவு, மன நிறைவு, எனக்கே நல்லா தான் இருந்துச்சு.
திருப்தியா இருந்தது.
ஃபர்ஸ்ட் பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம்
வார்த்தைகள் கரெக்டா இருக்கு.
ஆதிச்சு மார்னிங்ல இருந்தே சரியாக தூங்கலை. அது வண்டியில் வரும்போது அப்படியே நல்லா தூங்கிட்டாங்க.
நல்லா தூங்கிட்டா சொல்லமா.
வீடே ஒரு வழி ஆயிடுச்சு. அதானே பிரேமா? அங்கங்கே போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு ஈவினிங்
நேற்று மதியம் வரதான் என் சித்தப்பா. நேற்று மதியம்
ஈவினிங் ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் வெட்டிட்டு இருக்காங்க. வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க.
ஈவினிங் சாப்பாடு வைக்கவும் மழை பொழிச்சு வாரிடுச்சு.
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, வீட்டில் வச்சு தான் சிம்பிளாக நாங்கள் ரெடி பண்ண போகிறோம், சிம்பிளாக தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக ஒரு கட் அவுட் மாதிரி ரெடி பண்ணி அது செவுத்துல ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே பலூன் ஒட்ட முடிஞ்ச அளவுக்கு ஒட்டணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. அப்புறம் பாப்பாவோட 1 மந்த்லேருந்து 12 மந்த் வரை உள்ள ஃபோட்டோஸ் அப்படியே வந்துட்டு ஒரு தோரணம் மாதிரி அது ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு ஒட்டி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே அதெல்லாமே ஒட்டி வச்சாச்சு. ஸோ ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு எங்களுக்கே நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம எஃபெக்ட் போட்டிருக்கோம்ல. அப்புறம் கேக்கும் வந்துடுச்சு. கேக்கு நான் ஒரு டிசைன் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
சொல்லுமா தங்கம் சிக்கி சிக்கி.
எங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலரில் கேட்டிருந்தேன். ஆனால் வந்துட்டு ஓவராக ஃபுட் கலர் சேர்த்தா நல்லா இருக்காது, அதனால வந்து லைட் கலர்லேயே வச்சு கொடுத்துருந்தாங்க. பாப்பாவுக்கு க்ரௌனெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். அவங்க அப்பா என்ன ரெடி ஆகி வரலையா, அதான் அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஒன்றும் ஒன்றும் அது வேணாம், அது வேணாம், எடு. அது உருகும் அதில்.
சொல்லு.
இல்லைம்மா, பாட மாட்டேன், கூச்சமா இருக்கா?
Happy birthday to you.
பண்ணு
Happy birthday, Adishri. Happy birthday to.
இந்த ஒரு வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஆனால் எங்களோட பெஸ்ட்டை நாங்கள் ஆதிஸ்ரீக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற இதில் கேக்கு ஊட்டி நாங்களும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம். நம்ம சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் கூப்பிட்டவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருந்தும் ஆதிஸ்ரீக்கு வந்துட்டு மோதிரம்லாம் போட்டாங்க. ஆதிஸ்ரீ போட்டிருக்க முக்கால்வாசி எங்கள் வீட்டில் போட்டிருந்தது தான். நம்மளால் நான் இது வரைக்கும் ஆதிஸ்ரீக்காக ஒன்றுமே வாங்கலை. ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுப்பேன். அப்புறம் எல்லாருமே ஆதிஸ்ரீக்கு கையில் காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பட்டு பட்டு பட்டுன்னு வாங்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஒன்று வாங்கினா ஒன்று கீழே போட்டுகிட்டே இருந்தாங்க. நல்லா தான் காசெல்லாம் என் கையில் தந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க பாட்டி கையில் கொடுத்ததுக்கப்புறம் தரவே இல்லை.
போதும், அவ்வளோதான்.
சும்மா உஷாரு. அது யாரு அது?
அவ்வளோ தர நம்ம வச்சுருவோம். சரி விடு.
காசு வாங்கி வாங்கி போர் அடிச்சிருச்சு. அதனால தூக்கிலாம் வீச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் நினச்சோம். ஆனால் பார்க்குறதுக்கே கொஞ்சம் கிராண்டாக தான் இருந்துச்சு.
இது எங்களோட அவுட்ஃபிட். அவ்வளோதான், அவ்வளோதான், போதும் போதும்.
இந்த 3 ட்ரெஸ்ஸுமே நான் பார்த்து பார்த்து கஸ்டமைஸ் பண்ணது. ஆதிஷ்க்கும் எனக்கும் சாரியில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்க அப்பாவுக்கு ஷர்ட் வாங்கி அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்தேன்.
திடீர்னு ஒரே வெளியில சவுண்டு என்னன்னு வந்து பார்த்தா வான வெடிக்க.
தெரியுதா?
ஆமா.
எப்படி போற போறோம்?
ஹாப்பி பர்த்டே தங்க பிள்ளை.
டெக்கரேஷன் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை, எல்லாமே நாங்கள் தான்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிட்டே இருக்கோம். கேக் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேக் வந்து அதனால் எல்லாரும் வந்துட்டு என்ன, நாங்கள் என்ன சொன்னோம்னா லேட் ஆகிட்டே இருந்துச்சு. சாப்பாடு வேற வச்சிருந்தோமா, ஆமா, ஏன்னா சாப்பாடு வச்சுட்டு நாங்கள் என்ன சொல்லிட்டோம், லேட் ஆகும்னு நினைக்கிறேன், அதனால நீங்கள் சாப்பிடுங்க, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம பர்த்டே கேக்கெல்லாம் வெட்டலாம் அப்படி சொன்னோம்.
ரொம்ப பொறுமையா இருந்தாங்க எல்லாரும்.
ஆனால் எல்லாரும் இல்லை ஒன்றும் இல்லை, கேக் வரட்டும், நாங்கள் பர்த்டே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது. ஆமாம், ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டு. அவங்களால வர முடியாத சுச்சுவேஷனால அவங்க நேரத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்துட்டு இன்னைக்கு வந்துச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, ஒரே நேரத்தில் முடிஞ்சிருச்சு. பாப்பாவுக்கு டெடி பியர். டெடி பியர் அது கொஞ்சம் பெரிய டெடி பியர், இது கொஞ்சம் சின்ன டெடி பியர்.
அது உனக்கு ஒண்ணு, பாப்பாக்கு ஒண்ணு.
ஆமா, இது எனக்கு,
இதுல வந்து எங்க டெக்கரேஷன் ஆனா
இது எனக்கு, இது பாப்பாவுக்கு. இந்த ரெண்டு கிஃப்ட் தான் வந்துச்சு.
வாங்கறதுக்கு என்னென்ன பண்றது?
வச்சுக்க வச்சுக்க.
கொடுத்துருமா.
எம்மா பொம்மை உனக்கு மிச்சமா இருக்குமா?
ஆதிஸ்ரீயோட ஃபர்ஸ்ட் பர்த்டே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். விஷ் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்பவே thanks.
பாய்.
என்ன பெத்த சின்ன தாயே, பாடு பாடு.